Tea coffee tea coffee tea coffee tea coffee tea coffee முட்டை போண்டா சவுசா ஸ்ரீ காபி tea coffee tea coffee tea coffee சம்சா முட்டை போண்டா டீ.
அப்படியே இருக்கா. என்னமா வெள்ளை பூண்டுன்னு மஞ்சள்?
டேய் என்னடா வெள்ளை பூண்டு விசிறி மட்டையை தூக்கி வச்சுட்டு வியாபாரம் பண்ணிக்கிட்டு தெரியுதா?
என்ன இந்த வெள்ளை பூண்டுன்னு வெள்ளை பூண்டுன்னு விசிறிய வச்சுக்கிட்டாளீரா?
டேய் இதுடா விசிறி வந்து கரும். ஓ பூண்டே வச்சுட்டு வந்துட்டியா?
ஆமா, வெள்ளை பூண்டு வச்சிருக்கேன், மலை பூண்டு வச்சிருக்கேன்.
என்னப்பா
வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு, மலை பூண்டு.
எது வெள்ளை பூண்டு?
இங்க பாரியா.
இது வெள்ளை பூண்டா?
ஏய் இதுயா?
அடி போடி அடி எரிச்ச பூண்டா கலப்பாம.
ஓ சோடி புஞ்சியா பாருங்க.
ஏய் எது வெள்ளை பூண்டு? ஏய் ஒரு நியாயமா சொல்லு. வெள்ளை பூண்டுனா முத வந்து அது வெள்ளை பூண்டுனா ஒத்துக்கிருவேன். நீ வெள்ளை பூண்டா கடு பூண்டாயிருக்கேன் போறான்.
ஏய் இது சோடி புஞ்சியா பாரியா. ஏ தேவை புஞ்சியா எனக்கு வந்து
சோறு புஞ்சைய பாடுறா. அது எங்கடா சோறு புஞ்சை இருக்கு?
சோடி புஞ்சியா பாருன்னு சொன்னேன்.
சோழி புஞ்சையாவா?
ஆமா,
சரி டீ காபி டீ காபி சம்சா.
வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு, மலை பூண்டு, மலை பூண்டு. ஏம்மா கரடு கம்ப போட்டு நல்லா இருக்கு, ரசத்துல போட்டு நல்லா இருக்கு. வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு.
ஹலோ ஹலோ மேடம், கோச்சுக்கிறாதீங்க.
ஏய் எங்க இதுல விடாயி.
நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன். முதல்ல என் வியாபாரத்தை வந்து அப்புறம் உங்க வியாபாரம்.
ஏய் நான் தான் முன்னாடி வந்து, நான் தான் முன்னாடி பண்ணுவேன்.
உங்க வெள்ளை பூண்டை பண்ண மூலம் காப்பியா கொடுக்குற, அப்புறம் வெள்ளை பூண்டை.
இல்ல இல்ல, வெள்ளை பூண்டு தான் முதல்ல.
டீ காபி டீ காபி அடிங்கப்பா முண்டை.
வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு.
டேய் அப்புறம் எரிச்ச மயிராரே பாத்துக்க.
ஏதா
வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கல்ல, என்ன வியாபாரம் பண்ண முடியும்?
யாரு? நான் வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்ல.
வியாபாரத்தை ஓத்திரம் பண்ணிக்கிட்டு இருக்கா.
ஏய் ஏன் என்ன வந்தா நீ கெடுத்துட்ட.
டீ காபி டீ காபி முட்டா புண்டை டீ காபி டீ காபி முட்டா புண்டை.
ஏய் வெள்ளை பூண்டு, வெள்ளை பூண்டு, மலை பூண்டு, மலை பூண்டு.
என்னப்பா
டேய் ஏய்
என்னப்பா?
டீ காப்பி தெளிவா கேக்குது. அடுத்து என்னமோ விற்கிறியாது?
டீ காபி டீ காபி முட்டா போண்டா சம்சா முட்டா புண்டை.
முட்டை போ
என்னப்பா? அட வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேன்பா.
டீ காபி டீ காப்பி அடுத்து.
டீ காபி வடை சம்சா முட்டா புண்டை.
டேய் அது விற்கிறது தெரியுதா இல்லையாப்பா?
என்னது?
முட்டை முட்டை
ஆக அங்கே அப்படித்தான் கேக்குது. டீ காபி டீ காபி சம்சா ஓட்ட வடை முட்டா.
முட்டை போண்டா.
ஏய் இந்த மைக்ல சொல்லியா ஒழுங்கா?
இந்த வரேன்.
இந்த மைக்ல சொல்லு.
ஓ அதுல வாசி சரியில்லையோ?
அதுதானே கேக்குறேன்.
டீ காபி டீ காபி முட்டை போண்டே.
ஏய் முட்டை போண்டா.
இப்ப நான் அதைத்தான் சொன்னேன்.
நீ நாக்க ஒழுங்கா படுக்கு பேசியா.
நான் நாக்கு நல்லா தான் போடுவேன். உனக்கு நாக்கு
காலையில நீ ஒழுங்கா திரும்ப நாக்க.
இருமா, முதல்ல என்னைய பேச விட்டு பேசு. நான் என்ன பண்ணிக்கிறேன்? என் வியாபாரத்தை நான் பாக்குறேன், வியாபாரத்தை கெடுக்காத.
இந்த மைக்கு, இந்த மைக்கு வா.
அந்த செய்வன கோளாறு பிடிச்ச முடியா இருப்பா அவருக்கு.
அந்த மைக்கு சரியில்லையோ?
வியாபாரத்தை பண்ண நான் மட்டும் ஊரை ஓரியா பாத்துக்க, அப்புறம் ஓர பேசிக்கிட்டேன்.
இங்க யாரியா?
டீ காபி டீ காபி சம்சா ஓட்ட வடை முட்டா புண்டை.
ஏய் என்ன முட்டை முட்டாங்க?
என்னது? ஏய் நான் முட்டா போண்டா வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருக்கேம்மா. இப்ப யார் ஒன்னே அந்த வார்த்தை சொன்னது? முட்டா போண்டாங்கிற முட்டா புண்டையா?
ஏய் நீ என்ன முட்டை முட்டாங்க?
ஏன்டி எத்தனை தண்டி வார்த்தை கேக்குற? எவ்வளவு கூட்டம் உட்காந்துருக்கு, எவ்வளவு ஆம்பளை உட்காந்துருக்கு, எத்தனை தண்டி வார்த்தை கேக்குற?
ஏய் மூணு பேரும் உட்கார்ந்திருக்கா, நீ என்ன வார்த்தை கேக்குற?
ஏய் இங்கம்மா ஒரு அளவுக்கு தான் உனக்கு மரியாதை கொடுப்பேன்.
இங்க யாரியா? ஒரு அளவுக்கு மரியாதை கொடுப்பேன். இத்தனை பேரும் ஊரே அரிக்காசு போட்டு பண்ணிருக்காரு. நீ யாரை பார்த்து கேக்குற அந்த வார்த்தை?
இருமா, இப்ப யார் ஒண்ணு என்ன கேட்டது? இப்ப நான் என்ன கேட்டேன் உன்னைய?
கேக்குற?
டேய் ஓயாம வந்து காக்காது வாயில இருக்கிறியா? அப்புறம் நான் முட்டை போண்டா வியாபாரம் பாக்குறேன்னு தான் சொன்னேன்.
ஏய் என்னய்யா?
உடனே முட்டை போண்டான்னு வேற எவனா திட்டி இருப்பேன். முதல்ல ஒரு ஆம்பளை வந்து ஆம்பளை கிட்ட அடக்கமா பேச கத்துக்க.
இங்க யாரியா? நீ பொம்பளைக்கு மரியாதை கத்துக்கோ நீ முதல்ல.
பொம்பளைக்கு எப்பவுமே ஆம்பளை நாங்க மரியாதை கொடுத்துக்கிட்டே இருக்கோம்.
யாரு? நான் வந்து ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து தப்பா பேச.
நான் ஓட்டுல உனக்கு பொட்டி தெரிச்சு போயிரும் பாத்துக்க.
விட்டானா உனக்கு பொட்டி கண்டு வந்து
உனக்கு போடுற ஓட்டுல போஸ்ட் ஆபீஸ் ரெண்டா தெரிச்சு போயிரும்.
நான் வந்தவன் ஏன் ஆண்களை பேசினேன் தப்பா? பெட்டிக்காரர, நான் ஆண்களை தப்பா பேசுனேனா?
ஹலோ, அந்த வண்டி டயர்ல கிடக்கு, எனக்கிட்ட பேசு.
இங்க நான் அவங்ககிட்ட தான் கேட்பேன்.
ஏற்கனவே அது போட்டி போட்டு டயர்ல. என்ன
நான் பப்புனுக்காரர் வந்து ஏதாச்சும் தப்பா பேசுனேனா? மச்சான் நீ சொல்ல மச்சான் பெரிய ஆஸ்பத்திரியில புள்ள பக்கிற மாதிரி உட்காந்துருக்கிற.
பெரிய ஆஸ்பத்திரியில புள்ள வைக்க யாரு
நான் வந்து என்ன சொன்னேன்? எப்படி பணியாரத்துக்கு படுத்துக்கிட்ட வேணுமே, எப்படி தோசைக்கு சொன்னாந்த வேணுமே. என்னையா
யாரு பெரிய ஆஸ்பத்திரியில ஆபரேஷன் பண்ண மாதிரி படுத்து கிடக்குறது யார்?
இந்தா எங்க மச்சான், எங்க மச்சான்னு சொல்றேன்.
அவரா? அவருக்கு ஆபரேஷன் பண்ணது நீ எப்ப பார்த்த?
நான் தான் போயிருந்தேன், நான் தான் ஆபரேஷன் போயிருந்தேன்.
எதுக்கு ஆபரேஷனுக்கா?
நான் எது மாசமா இருக்காருன்னு கொலையே ஆடி போச்சு.
உன்னை என்னைக்கு அந்த ஆளு பொம்பளைன்னு பார்த்தானோ அன்னைக்கு அந்த ஆளு ஆபரேஷன் பண்ணிருப்பேன். அது நம்மளுக்கு தேவை போச்சிடலாடான்னு.
யாரு? நான் எந்த ஆபரேஷன்?
இருமா, முதல்ல ஒரு ஆம்பளை வந்தோம்னா ஆம்பளை கிட்ட முதல்ல அடக்கமா பேச கத்துக்கணும். இவ்வளவு பெண்கள் கோத்திருக்கா, இவ்வளவு ஆண்கள் கோத்திருக்கா, நான் நாகரிகமா பேசிக்கிட்டு இருக்கேன்.
நான் நாகரிகம் இல்லாம என்னையா பேசுனேன்?
எந்த இடத்துல நாகரிகமா பேச சொல்லுவா?
யாரு? நான் எந்த வகை நாகரிகம்? எப்படி பணியாரத்துக்கு படுத்துக்கிட்ட வேணுமே, எப்படி தோசைக்கு சொன்னாந்த வேணே, எப்படி பக்கடாக்கு அக்கறை பண்ணே, எப்படி பூத்திக்கு ஏந்து விட்ட வேணுமே, இல்ல ஈனா வானா மூணா எதாவது பேசுனேனா?
மா ஆயா, உன் பிரச்சனை என்னப்பா?
நான் பேசுறேனாயா? யாரு?
என்ன
நான் அப்படிலாம் பேசுறேனா? நான் அப்படி பேசக்கூடிய ஆளா?
பாம் பாம் சரியா இருக்கு. பாம் பாம் பொழந்துடைய முழந்து உன் வளர்ந்துக்கு பேசுறா தான் நான் முட்டு போறதாட்டா பேசணும்.
ஏ நான் தப்பா பேசுறேனா?
இருமா, நான் போனகிட்ட ஏதாவது தப்பா பேசுறேன்னா?
நான் தப்பா பேசுறேனா?
ஆம்பளைக்கு ஆம்பளை வந்து பெண்களுக்கு எப்பவுமே மரியாதை கொடுத்து பேசிதான் பழக்கம்.
சரி,
பொம்பளை ஆளுக்கு எப்பவுமே நாங்க ஆம்பளை மரியாதை கொடுப்போம்.
நான் மரியாதை கொடுத்து இந்த பப்ளிக்கார பையன் அப்படி இப்படி எதுவும் பேசுனா இல்ல இப்படி அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி நான் பேசுனா எதுக்கு?
உடனே இருமா, ஏன் தெரியுமா நான் வளர்ந்து பேசிக்கிட்டு இருக்கேன்? எப்போதுமே பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறது ஆம்பளை நான் சொன்னேன்ல, எல்லா இடத்துலயுமே நான் பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறேன். நீ ஏதாவது ஒரு இடத்துல ஆம்பளைக்கு மரியாதை கொடுத்து பாத்திருக்கியா?
நான் கண்டிப்பா மரியாதை கொடுப்பேங்க.
எந்த இடத்துல நீ மரியாதை கொடுத்து இவ்வளவு பேச்சு பேசுறல்ல, இங்க இவ்வளவு ஆண்கள் உட்காந்துருக்காங்க, இவ்வளவு பெண்கள் உட்காந்துருக்காங்க, அவங்க கிட்டே நியாயத்தை கேட்போம்.
நீ எந்த வகை நீ மரியாதை கொடுக்குற? சரி சரி கேப்பமே.
ஆம்பளை வயசுக்கு வந்து எந்த ஊர்லயா சடங்கு வச்சிருக்காங்களா தலைவா? வச்சிருக்காங்களா? ஆம்பளை வயசுக்கு சடங்கு வச்சிருக்காங்களா? இல்ல. பெண்கள் நீங்க வயசுக்கு வந்தா நாங்க சடங்கு வைக்கிறோம். அந்த இடத்துல யாரு பெண்களுக்கு மரியாதை கொடுக்கிறது?
நல்லா பேசுறிய.
பேசுறி.
எரியா சோத்த திங்கிற ஆம்பளையா இருந்தா எரியா பேச விட்டு அப்புறம் பேசு.
நான் ஹலோ அப்பதா இருங்க அப்பதா.
என்ன என்ன உங்க அப்பத்தா?
சரி அத்தாச்சி கோவப்படாதீங்க.
என்ன நொத்தாச்சி?
இப்ப உடனே குழு குழுன்னு இருக்குமே. இருமா, இப்ப நான்
என்ன அம்மா? நீ எல்லாம் எனக்கு மைனா இருந்தா கண்டிப்பா அப்பையா கொடுத்துருப்பேன் உனக்கு.
நீ எனக்கு தாயா இருந்தா உன்னை பிறக்கும் போதே பொழந்து தெரியுமா?
யாரு நானா சொன்னேன்?
இருமா, நான் இப்ப என்ன பேச கேட்டு பேசு. அந்த இடத்துல பெண்களுக்கு நாங்க மரியாதை கொடுக்குறோமா இல்லையா?
ஆமா.
கொடுக்குறோம்ல.
சரி
உன்னை கஷ்டப்பட்டு மாசமாக்குறது நாங்க, உனக்கு வளகாப்பு போடுறாங்க.
சரி சரி.
எங்களுக்கு எவனாவது பித்தளை கப்பா தூக்கி மாட்டுறாங்களா?
கொடுக்குறாங்களே, கொடுக்குறாங்க, கொடுக்குறாங்க உங்களுக்கு.
இல்ல. அந்த இடத்துல யார் பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறது? அதே மாதிரி பிள்ளை வந்தா அந்த கவர்மெண்ட் உனக்கு எவ்வளவு பணம் கொடுக்குது?
எங்களுக்கா 18,000 கொடுக்குறாங்க.
பிள்ளை பார்க்கிற உனக்கு இப்ப 18,000 22,000 வரைக்கும் கொடுக்குது.
சரி
பிள்ளை பார்க்கிற உனக்கு இந்த கவர்மெண்ட் 18,000 22,000 வரைக்கும் கொடுக்குது. அதுக்கு கஷ்டப்பட்டு ஆம்பளை நாங்க மங்கார் மங்கார் மங்கார்னு உழைக்கிறோமே, எங்களுக்கு எவனா ஒரு 150 ரூபா அக்கௌண்ட்ல ஏத்தி விடணும் சரக்கு அடிக்க, உங்களுக்கு மட்டும் ஏத்துறாங்க அக்கௌண்ட்.
சரி, உங்களுக்கு கொடுக்குறாங்க. இருங்க, நாங்க பேசுறோம்.
என்ன பேசுங்க?
நீங்க மாங்க மாங்கன்னு உழைக்கிறீன்னு தெரியல, வெட்டு மணி தூக்கிட்டு வரீங்களா?
என்னது
நீங்க வெட்டு வெட்டி அங்க இருந்து நான் கொடுக்குறீங்களா?
வெட்டு வெட்டி தூக்கிட்டு வரமா?
ஆமாங்க.
எதுல போய் வெட்டு வெட்டு?
இல்ல ஏறு கலப்ப வச்சு உழுவுறீங்களா?
ஏற்கனவே அது வெட்டுப்பட்ட மாதிரி தான் கிடக்கு. இதுல
ஏங்க உங்களுக்கு தான் கொடுக்குறாங்க.
என்ன?
500 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க. ஹார்லிக்ஸ் பாட்டில் கொடுக்குறாங்க. 500 ரூபாய் பணம் கொடுக்குறாங்க உங்களுக்கு.
500 ரூபா பணம் ஹார்லிக்ஸ் பாட்டிலா?
ஆமாங்க.
இது குடும்ப கட்டு ஆபரேஷன் பண்ணாலும் கொடுப்பாங்க ஆம்பளைக்கு.
அதுக்கு தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க.
ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் எதுக்குமா?
யாருக்கு?
ஆப்பிள் ஆரஞ்சு எல்லாம் எதுக்கு?
உடம்ப தேத்திக்கிறதுக்கு,
ரத்தம் ஊறுறதுக்கு. இத புடிச்சு அறுத்ததுக்கு அப்புறம் ரத்தம் ஊறுனா என்ன, ஊராட்டி என்னடா?
அதுவே இல்லாம போறதுக்கு தான் உங்களுக்கு அறுக்கிறது. வேற என்ன?
இருமா, குடிக்கிறதுல கூட எங்க ஆம்பளை நல்லவங்க உனக்கு தெரியுமா?
எப்படி சொல்றீங்க?
நீ குடிக்கிற ஆம்பளைய போல நல்லவங்கறியா கெட்டவங்கறியா?
நான் கெட்டவன் தான் சொல்றேன்.
நான் சொல்றேன், நம்ம ஊர் மேடையில நான் சொல்றேன், குடிக்கிற ஆம்பளை போல நல்லவன்.
சரி, எப்படி சொல்றீங்க?
இல்ல எப்படி தெரியுமா? குடியார என்னைக்குமே கெட்டவன் கிடையாதுமா. குடியாரே என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பேன். குடிக்கிறவன் கெட்டவன் இல்ல, குடிக்கிறவன் நல்லவன் தான். குடிக்காம அடுத்தவன் குடிய கெடுக்கிறான் பாத்தியா, அவன் தான் கெட்டவன். குடியார என்னைக்குமே நல்லவனா தான் இருப்பேன். குடிப்பேன், அலம்பல் பண்ணுவான், போய் படுத்துருவான். குடிக்காம அவன் குடிய எப்படி கெடுக்கலாம், இவன் குடிய எப்படி கெடுக்கிறான் தெரியாம பாத்தியா, அவன் தான் கெட்ட. இவ்வளவு பேசுறியே.
நீங்க இரியா பேச விட்டு அப்புறம் பேசு.
ஆம்பளை ஆம்பளை இருங்கப்பா.
உடனே நேரத்துல பேசி இருக்காத.
ஆம்பளை நாங்க குடிக்க காரணம் யார் தெரியுமா?
யாரு?
பொம்பளை நீங்க தான்.
எந்த வகை சொல்றீங்க சொல்லுங்க பாப்பா.
என்னைக்கு
சனியை இப்பதான் சடை போட்டு வருது.
ரேஷன் கார்டுல ஆம்பளை போட்டோ எடுத்துட்டு பொம்பளை போட்டோ சொரு நாங்களோ அன்னைக்கு தான் ஆம்பளை நாங்க ஒயின் ஷாப்பை தேடி போனோம். என்னத்துக்கு?
அதுக்கு முன்னாடி போனதே இல்ல.
அதுக்கு முன்னாடி நாங்க போகல.
ஒயின் ஷாப் எங்க இருக்குன்னு தெரியாது.
அதுக்கு முன்னாடி நாங்க ஒயின் ஷாப்பு போகல. அதுக்கு முன்னாடி நாங்களே காசு குடிச்சுக்கிட்டு இருந்தோம். என்னைக்கு உங்க ஓட்டாவை சொருனாங்களோ அன்னையில இருந்து எங்க சரக்குல விலையை ஏத்தி விட்டாங்க, நாசமா போனவங்க. இது என்னம்மா?
இல்ல பேசுங்க. என்னதான் நீங்க மட்டக்கிறேன் அப்படியே புலம் தெரியும் நானும் இப்ப பாக்குறேன்.
சரி பேசுங்க பேசுங்க. வேறடா டூருக்கு வந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற மேடையில.
ஆமையா, பேசுறீல்ல,
நான் தான் இது கூட பிரச்சனை இல்லம்மா. ஆம்பளை குடிக்க முக்கிய காரணம் யார் தெரியுமா?
என்னது?
பெண்கள் நீங்கன்னு சொன்னல. நாங்கெல்லாம் சின்ன புள்ளையா இருக்கும்போது பெண்கள் நீங்க எங்களை குளிப்பாட்டி இவ்வளவு பவுடர் எடுத்து இங்கன அடிச்சு இங்கன அடிச்சு கடைசியில கொஞ்சோண்டு பவுடர் எடுத்து இங்கன அடிச்சு விட்டுப்புட்டு என் சுஞ்சி மணி அப்படி முடிச்சுன புள்ள கும்பிடுறீங்க. ஆமா தானப்பா? சின்ன புள்ளையா இருக்கும்போது பவுடர் அடிச்சு கும்பிடுறிய. ஒரு நாளைக்கு நாங்க தண்ணியை போட்டு குப்பரக்க கிடக்கும் போது கொஞ்சமா ஒரு 4 கிலோ பவுடர் எடுத்துங்க அடிச்சு விட்டு புட்டு எங்க உட்காந்து சுஞ்சு மணி உட்காந்து ஆட்டி பாரு. அடுத்த நாள் என் பங்காளி ஒயின் ஷாப்புக்கு போவானா? போக மாட்டான். என்ன காரணம்?
சோத்த திங்கிறியா? சோத்த விட்டு சுண்ணாம்பையா திங்கிறியா? இது உனக்கு அறிவு இருக்கா?
என்ன மனுஷன் நான்
அறிவை அவிச்சு தொட்டு பேச வைக்கிறியா? இல்ல நீ தான் பேசுறிய.
பேசுங்க.
அப்ப வந்து என்ன பண்றாங்க? அப்ப ஆண்கள்லாம் இருந்தாங்க.
எதுக்கு?
எப்படிதான் தெரியுமா?
ஆ ஆ ஆ
காலையில எந்திரிச்சனே கணவன் காலை தொட்டு கும்பிட்டு, கடவுளே என் கணவனுக்கு நீண்ட ஆயுச கொடுங்க, என்னை தாலி பாக்கிய நிலைக்கணும் அப்புறம் கும்பிட்டாங்க.
ஆ ஆ
அப்ப ஆண்கள் இருந்தாங்க. எப்படி இருந்தாங்க தெரியுமா? ஆண்கள்லாம் வந்து அப்ப வந்து காலையில எந்திரிச்சோன்னு கோவணத்தை கட்டிக்கிட்டு பொண்டாட்டி கையில நீராகாரத்தை வாங்கி குடிச்சிட்டு ஏறு கிழமை எரியா, நான் நல்ல ரோசமுள்ள ஆம்பளையா இருந்தா நீ பேசையில நான் பேசாத பேசப்பட்டு கேட்டுட்டு இருந்தேன்.
எப்படி எப்படி? ம் ம் பேசு. சரி சரி
நல்ல மீச முளைச்ச ஆம்பளை அப்படின்னாக்கா, சோத்த திங்கிற ஆம்பளை அப்படின்னாக்கா, நான் பேசுற வரைக்கும் நீ ஊட பேசக்கூடாது.
சரி, பேசு. கோபப்படாது கோபப்படாது.
அப்படித்தானே? அப்பா ஏற்கனவே தோல்ல வச்சுட்டு உழுவ போறான்னு வச்சுங்களேன். இல்லாம தமிழ்நாட்டுல முக்கால்வாசி பாருங்க, 98% உழவர் தான். என்ன அப்ப ஏற்கனவே உழுவ போறா காலை சாப்பாடுக்கு 100 உழுவ விழுந்தாங்க. தாத்தா அப்படித்தானே தாத்தா? அப்பா நீங்க அப்ப ஏற்கனவே பச்சு தானே உழுதிய? அப்ப உழுதாங்க அப்படி.
எந்த
இப்ப சொல்றேன், இப்ப இருக்கிறாங்க இல்லைன்னு சொல்ல. நீ சரியான ஒரு ஆம்பளை, என் கூட போட்டி போட்டு நீ ஆம்பளை கட்டு அடிக்கிற, அதே கட்ட ஒன்ன விட ரெண்டு கட்டு நல்லா கூட அடிக்கல அப்படின்னாக்க நான் பெண்கள் சத்தம் இல்லை, நான் ஒத்துக்கிறையா?
என்னடா
நீ அடி கட்டு இப்பவும் அடிப்ப, ஆனா வண்டி இப்ப வாகனம் வந்துருச்சு. இப்ப நீ வந்து சரியான ஒரு ஆம்பளை, உனக்கு எனக்கு ஒரு போட்டி.
என்ன
என்ன இந்த வீரமணியா இல்ல இந்த ரஞ்சனியா, இந்த டான்சரா இந்த பப்புனால போட்டி போடுமா?
இந்த ரஞ்சு
இப்ப வந்து
என்ன இருக்கு?
ரஞ்சனின்னு சொன்னவரு.
ஆமா,
அதனால நீ என் கூட போட்டி போட்டு எந்த வகையில என்கிட்ட பாட்டு பாடி ஜெயிக்கிறியா, இல்ல என்கிட்ட போட்டி போட்டு ஆடிதான் ஜெயிக்கிறியா, இல்ல என்கிட்ட பேசிதான் ஜெயிக்கிறியா, எந்த வகையில நீ ஜெயிச்சிட்ட அப்படின்னாக்க?
சரிம்மா. கொஞ்சம் இருங்க, ரொம்ப ரொம்ப நேரமா மூச்சு விடாம பேசுற, போய் சேர்ந்துட போறேன்.
யாரு எனக்கு தெரியுமா ஏன் பேச்சு?
இருமா இருமா இருமா, இவ்வளவு இருங்க இருங்க, இவ்வளவு நீ பேசணும்ல, இருமா, நானும் ஒத்துக்கிறேன்.
நீ போட்டு ஜெயிச்சிரு பாப்பா. இங்க மைக் எடுக்கிற வேலை வச்சுக்காத. ஃபர்ஸ்ட் உனக்கு லாஸ்ட்.
ஏம்மா என்னம்மா இந்த மாதிரி வார்த்தை பேசணும் பல மேடையில சொல்லிருக்கேன்.
மைக் அந்த மாதிரி மேல ஏத்தாத, அப்படித்தான் பேசுவேன்.
பேசணும்னா குடுக்குற கூட உங்க அப்பா மேல உனக்கு பாவடை டர்ன்னு குளிஞ்சு போயிடும்.
யாரு மைக்ல பேசாத.
இரு வர்றேன், இருமா. இப்ப நீ பேசணும்ல, கருது கட்டு ஆம்பளையோட ரெண்டு கட்டு கூட அடிக்க நீ பேசணும்ல, இப்ப நான் உன் வழிக்கே வர்றேன்.
ஆமா ஆமா.
கருது கட்டி அடிக்கிற போட்டியெல்லாம் வேணாம், அதுக்கெல்லாம் போய் கருது எடுத்து பயிர் நட்டு மஜில புடிங்கி வரக்கெல்லாம் நேரம் ஆயிரும். ஒரே வார்த்தை, என் கூட நீ ஆட்டத்துல போட்டி போடு, உன் கூட நானும் சேர்ந்து ஆட்டத்துல போட்டி போடுறேன்.
சரி ஆரம்பியா.
நீ ஆடு நானும் ஆடுறேன், யாரு ஜெயிக்கிறங்கிறத மக்கள் முடிவு பண்ணட்டும்.
சரி பாத்துக்கிறட்டும்.
சரிதானே?
சரிதான்.
ஏன்னா பேசுறதுக்கான ஆளுகள்லாம் உள்ள இருக்கு.
ஆமா,
நம்மளும் பேசிட்டே போனோம்னா அவங்களுக்கு நம்மளுக்கு வித்தியாசம் இல்லாம போயிடும்.
அது எல்லாத்துக்கும் நான் தயாரியா.
நம்ம ஆட்டத்துல போடுறோம்.
போடு.
புடிங்க. அந்த இடத்துல நீங்க என்ன பண்றீங்க? யாரும் பாக்குறீங்க? சேர்ந்து யாரும் புடிப்பா. அடி தாவணி போட்ட உள்ள,
தாவணி போட்ட புள்ளே,
அடி தங்க உள்ள உள்ள,
தங்க நிற உள்ள புள்ளே,
வரும் தை மாசம் உறக்க துண்டி,
தை மாசம் பிறக்க துண்டி,
உனக்கு தாலி ஒண்ணு கொண்டு வாரே,
தாலி ஒண்ணு கொண்டு வாரே.
தாய் மாமே மகளே என் தளர்ச்சியான கொடியே,
தாய் மாமா மகளே என தளர்ச்சியான கொடியே,
தாய் போட்ட உள்ள தங்க நிற உள்ள உள்ள,
தாவணி போட்ட புள்ள தங்க நிற உள்ள புள்ளே,
தாவணி போட்ட உள்ள தங்க நிற உள்ள உள்ள, துமசம் பொறுத்ததுமே துமசம் பொறுத்ததுமே, தாலி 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 ஒண்ணு கொண்டு தாய் மாமே மகளே என் தளர்ச்சியான கொடியே, தாய் மாமே மகளே என் கொடியே.
தாய்மாமே மகளே இவ தளதியான கொடியே, தாய்மா மகளே இவ தளதியான கொடியே.
இந்த போட்டியில நான் ஜெயிக்கன்னு சொல்ற ஆளுங்க மட்டும் கை தட்டுங்க பாப்போம். 1 2 3 மொத்தம் 33 பேர் கை தட்டி இருக்கீங்க. ரைட், ஒண்ணு மச்சம் இல்ல. எங்க அந்த புள்ளைக்கு கை தட்டாலாம் கை தட்டுங்க பாப்போம். உங்க புராண ஊதாச்சையில ஒண்ணு வெளுத்தோம்னா போதும்டா. அந்த ஒரு அப்பத்தா தாண்டா கிளப்பி விடுது செவனேன்னு கிடக்குற கூட்டத்தையும். ஏத்தா நீ அதுக்கு சப்போர்ட்டா? மசூர்ல கூட அவ ஜெயிக்க மாட்டா, கவலையே படாத. நீ வேணா அந்த காளியாத்தா கோயில்ல போய் நீ காசு வெட்டிட்டு போட்டு வந்தாலும் சரி, மசூர்ல கூட அவ ஜெயிக்க மாட்டா.
இங்க பாரியா, நம்ம எல்லாம் எப்போதுமே வந்து செய்யறது இல்ல. நம்ம ஆடிட்டு அதுக்கப்புறம் மக்கள் திருப்பி மகேஷ் திருப்பி போறாரு நாங்க.
ஓ அப்படி போறீங்க, போறீங்க.
ஆமா,
தாய் மட்ட புள்ள தங்க நிறம் புள்ள புள்ள, அப்படி ஒட்ட புள்ள தங்க நிறம் உள்ள புள்ள.
பொதுவாக என் மனசு தங்க, ஒரு போட்டியில வந்து விட்ட சிங்கம். பொதுவாக என் மனசு தங்க, ஒரு போட்டியில வந்து விட்ட சிங்கம். நான் உண்மையே சொல்வேன், நம்மையே சொல்வேன், வெற்றி மேல் வெற்றி வர. ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம் ஆனந்தம் நினைவோம்.
ஆடுவோம் பாடுவோம் கொண்டாடுவோம்.
உட்கார்ந்து யோசிப்பாங்க.
உட்கார்ந்து யோசிப்பாங்களா இல்ல யோசிச்சுட்டு உட்காருவாங்களா?
மண்டியில நெல்லு வர, மண்டியில நெல்லு வர, மண்டியில நெல்லு வர, மண்டியில நெல்லு வர, குண்டானில நெல்லு வர, குண்டானில நெல்லு வர, குண்டானில நெல்லு வர, குண்டானே.
குத்துற குத்துறன்னு சொல்லி போட்டு குத்தாம தான் போறீங்க.
ஏன் குத்துற குத்துற என்ன விட்டு குத்துற குத்துற என்ன விட்டு குத்தாமத்தான் போனீங்க ராதாவே.
வைக்கிற வைக்கிற மண்ண வைக்காம தான் போனியல்லே ரசாவே, ராசாவே.
ஏ ராசாவே, ஏ ராசாவே. வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும், வண்டியிலே நெல்லு வரும்.
என்ன என்ன நினைக்கிறீ ஏதோ நினை வண்ண வண்ண தோட்டங்கள் 5 ரூபா, நல்ல திட்டமிட்டு மையத்திற்கு 5 ரூபா. என்ன என்ன நினை
என்ன இப்ப பண்ணுச்சு? சூப்பர் சூப்பர்ங்கிற என்னத்தை பிடிச்சி சூப்புச்சு?
காலை தூக்குச்சுல.
டாஞ்சி சூப்பர் இல்ல, இந்த உள்ள காலத்துக்கே நீ சூப்பருங்கிறிய, ரொம்ப காஞ்சி கிடப்போ இருக்கு.
ஏப்பா தம்பி டேய், காலை மேல தூக்குச்சுல்ல.
தெரியுது தெரியும் மாப்பிள்ள உன் காய்ச்சல். காக்கி சட்டை என்னப்பா? அதுல அண்ணன் கவுந்துட்டாப்ல. காக்கி சட்டை போட்டிருக்கும் போது டிரைவர் ஆப்பா நீ? என்னப்பா என்ன வேலை பாக்குற? என்னப்பா இதே வேலை தான் பாக்குறியா? சரி சரி. ஆஹா, ஐயோ வந்த வாட்டு மருந்து வச்சு நான் என்ன செய்வேன்? வாடி என் கருத்த புள்ள நாளாக ஒரு கவல்ல.
பாடிய கருத்த புள்ள ரொம்ப நாளாக ஒரு கண்ணிலே. பல்லாலே உடச்சு விட்டுட்டியா?
ராம ராம கோயிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோயிந்தா.
ராமா கோவிந்தா கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா. தும்மா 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 தும்மா. ரங்கா ரங்கா ரங்கா. டேய் தும்மா ரங்கா ரங்கா. அடே ரங்கா ரங்கா.
ராமா ராமா கோவிந்தா, கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா. என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? என்ன பண்ண போற? ஊக்க கண்ணால எடுக்க போறியா? பாத்துக்கையா, கண்ணு பாவம் பொல்லாது, ஏதாவது குத்தி பிடிச்சா ரொம்ப போயிடும்.
ஆமா.
இருப்பா, நீ எடுக்கிறப்ப தப்பு இல்ல, நிதானம் தேவை. பொத்துக்கிச்சு வச்சுக்க அப்புறம் வராது. பாத்து. ஏய், வாயினா. இருவா, நீ இங்கிட்டு வா, இங்கிட்டு வாமா. நம்ம
ஆ சரி.
பேரு கபடி. கபடி.
ஓகே, பாத்து பாத்து
பாத்து பாத்து, கவனம் கவனம், ரொம்ப கவனம். சரி, பாத்து பாத்து. ஆமா ஆமா, கண்ணு மோசமானதுப்பா, கவனம். சரி, எடு எடு. ராமா ராமா கோவிந்தா, கிருஷ்ணா கிருஷ்ணா கோவிந்தா.
சபாஸ் சபாஸ்யா, ரொம்ப சிரமமானதா. வாங்க தம்பி. தம்பி ஆஹா, பார்த்து நிறைகுடம் தண்ணி பல்லுகள் பேந்துக்காம பாத்துக்கங்க. ராமா ராமா. விடா வெள்ளால கண்டமையா தம்பி, நல்லாவே அரிய நல்லாவே பாரியப்பா. சூப்பர் சூப்பர்யா, அருமை அருமை அருமை.
சரிங்க.
நம்மளே ஆடிக்கணும்னு வச்சுக்க, அடுத்தடுத்தால சரியா வெளியே விடணும்.
சரி, கண்டிப்பாங்க, கண்டிப்பாக.
அடுத்த வாட்டி இந்த பகுதியில சந்திப்போம். இன்னும் நிறைய ஆடுவோம். நல்லா ஆடுறீங்க. இதுவரையும் எங்க இருவர் ஆட்டத்தையும் கைதட்டி பாராட்டி அன்புள்ளவங்களுக்கு நன்றி.
அத்தனை பேருக்கு நன்றி.
நன்றி கலந்த வணக்கம். என்ன உன் கம்பெனி ஒண்ணு உட்கார்ந்து ஆள என்ன மாமா தேவார பாட்டு பாடவா மாமா? நீ போயிட்டு கிராமத்துல கேட்டுட்டு வா மாமா. ஏன் குருவியா தோட்டு வா, பேசாம உட்காந்துரு. நீ அப்பா துருத்தி அமைட்டு உட்காருப்பா. எந்த கடையில சரக்கு வாங்கின? சரி சரி, சாராய கடையில தான் வாங்குவாங்க, அப்புறம் இந்த கடையில வாங்குவாங்க.
கடும்டா கடும்டா மணி பட்டு பட்டு பட்டு.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. வாங்க, நல்லா இருங்க, நல்லா பாருங்க. உங்களை பார்த்தோன்னே உங்க மேல எனக்கு காதல்.
காதலா?
ஆமா,
உங்க காதலை எடுத்து சொல்லுங்கள் பாப்போம்.
எடுத்து சொல்றேன் பாருங்க.
தம்பி தம்பியெல்லாம் ரெண்டு பேரும் ஒரே பாட்டு.
அப்படியா?
என்ன டைம் இருக்கு, நிறைய இருக்கு. இந்த ரெண்டு ராஜா பாட்டு, ரெண்டு ஸ்ரீ பாட்டு, ரெண்டு நாரதர்லாம் இருக்கு. பட்டு பட்டுன்னு பட்டுன்னு.
ஹலோ, என் சன்ன நிலவுக்கு என்னாச்சு? ஏ கண்ணி பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்து குண்டு மல்லி சரமா மந்த மாருதம் இந்த மேனியில் பூத்திருக்கு. என் சன்ன நிலவுக்கு என்னாச்சு? உன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. என் சன்ன நிலவுக்கு என்னாச்சு? என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்து குண்டு மல்லி சரமா மந்த மாருதம் உந்த மேனியில் பூத்திருக்கு. ஏன் சன்ன நிலவுக்கு என்னாச்சு? ஏன் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. எத்தனை மச்சம் உன்னிடம் உண்டு காத்துக்கும் எனக்கு தான் அது தெரியும். எத்தனை வேகம் என்னிடம் உண்டு இருட்டுக்கும் அவளுக்கும் அது புரியும். கச்சை கட்டி பூ பூத்த பூந்தோட்டமே, உச்சி முதல் நான் அணைய தேன் பத்து விரல் போதாது என் மோகமே, லட்ச விரல் நீ கொண்டு வா வேகமே. ஏ முத்து மணிச்சுடர் முன்னே மலர்ந்திட பூத்திருக்கு. என் கண்ண நிலவுக்கு என்ன, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. முக்கனியதில் முக்கியம் கொண்ட ஓர்கனி ஓர்கனி பார்த்து விட்டேன். பத்தினி பெண்ணின் பத்தியம் தீர ஓரிடம் ஓரிடம் வேர்த்து விட்டேன். பூர்வ ஜென்ம ஓர் பந்தம் நீ வந்தது, என்னை சுத்தி உன் கைகள் பூ போட்டது. தன்னந்தனி தீவாக நான் வாழ்ந்தது, என்றும் இனி நீங்காது நாம் சேர்ந்தது. ஏ முத்து மணிச்சுடர் முன்னே மலர்ந்திட பூத்திருக்கு. என் சன்ன நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. எனக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. கண்கள் ரெண்டை உருட்டி மிரட்டி கொஞ்சுகின்ற அழகா, குங்குமத்தில் புரட்டி எடுத்த குண்டு மல்லி சரமா, மந்த மாருதம் உந்தன் மேனி பூத்திருக்கு. என் கண்ண நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு ரொம்ப நாளாச்சு. என் கண்ண நிலவுக்கு என்னாச்சு, என் கண்ணில் பட்டு 3 மாசமாச்சு. நன்றி நன்றி, கைதட்டி உள்ளவங்களுக்கு நன்றி. என்னோட காதல் எடுத்து சொல்லிட்டேன், உங்களோட காதல் கூட சொல்லுங்க.
பாடு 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 பாடு.
அப்படியா? வாங்க.